அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெறுவது உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் நீங்கி தங்களுடைய வாழ்வில் அதிரடியான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சந்திரனின் அதிரடியான மாற்றம் மிக வலுவாக சூரியனின் நீச்ச பயிற்சி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ இருப்பதால் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி நாள்தோறும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உண்மையான அன்பை மற்றவர் மீது வைத்து அதை நாள் ஏமாறுந்து மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருந்த சூழ்நிலை மாறுகிறது. உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவரை அறிந்து கொண்டு அவரை உங்களுடைய வாழ்வில் அரவணைத்து செல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் ஏற்பட போகிறது. எனவே உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் குரு உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிசாரமாக உச்சம் பெறுவதால் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதைத் தொடர்ந்து 2, 3, 4 என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். ராசியின் நாதர் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள் நீங்குவதோடு தெளிவு பிறக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜென்மராசிக்குள் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை தர இயலாத ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று சில வாரங்கள் மட்டுமே ஜென்மத்தில் வலம் வரப் போகிறார். அதை தொடர்ந்து வக்ரகதியில் வலம் வரப் போகிறார். எனவேதான் இந்த வேலை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ராசியின் உச்ச அதிபதி ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவதால் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. ஜென்மராசியில் அவர் உச்சம் பெறுவதை காட்டிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் போது இந்த தருணத்தில் குரு பகவானின் பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை திட்டமிடுதலை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அமோகமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த சந்தர்ப்பம் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையிலும் உண்மையான அன்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலும் சந்தர்ப்பம் உண்டு. உங்களை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை முதுகில் குத்தியவர்களின் உண்மையான சுயரூபத்தை கண்டறிவதோடு அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்குவதால் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்குவதோடு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானமும் திருப்திகரமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் சேவை செய்வது மட்டுமல்லாது மனநிறைவும் காணக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குரு பகவான் அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சுபகாரியங்கள் இல்லத்தில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக சனி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த இரு கிரகநிலைகளும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. உறுதியாகவே தனஸ்தானத்தில் கேது இருப்பதால் வார்த்தைகள்ல அதிக கவனத்துடனும் நுட்பமாக செயல்பட முடியும். இந்த வேளையில் ராகுவும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக உங்களை தேடி வரும். புகழ் பெயர் அதிகரிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் உண்டு. இன்று பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரித்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சற்று தாராளமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இல்லத்தில் உபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வெற்றிகரமாக அமையும். இந்த வேளையில் சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதி நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர் சகாயஸ்தானத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தாது. எனவே அங்கு அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சற்று பணிச்சுமை அதிகரித்தாலும் வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி உண்டு. ஏற்கனவே வெளிநாடு சென்று சொந்த நாட்டிற்கு திரும்ப முயற்சி செய்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் அதற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான யுக்திகளை கையாண்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் நுணுக்கமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனும் சூரியனும் இணைந்து மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை வலு சேர்க்கின்றனர். இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அந்த இடத்தில் இணைகிறாருங்க. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய 3 கிரகநிலைகள் இணைந்து 4ஆம் இடத்தை வலு சேர்ப்பதால் நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உறுதியாகவே சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 கிரகநிலை சுகஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் பணிச்சுமையும் சற்று அலைச்சலும் அதிகரித்தாலும் அதற்கேற்ற வகையில் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் இறுதியில் 4ஆம் இடத்தில் அவரும் இணைகிறார். 4ஆம் இடத்தில் 4 கிரகநிலைகள் உறுதியாகவே வலம் வரக்கூடிய இந்த வாரம் என்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற அமாவாசை தினத்தன்று சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் போது புதன் மற்றும் செவ்வாயும் இணைந்திருக்கின்றன. எனவே அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.